Welcome to five minute videos. இந்த உலகத்துல இது வரைக்கும் ஐந்து மாபெரும் அழிவுகள் ஏற்பட்டிருப்பதா ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. அதுல அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐந்தாவது பேரழிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பேரழிவின் போதுதான் பூமியில அப்போ வாழ்ந்து வந்த மிகப்பெரிய உயிரினமான டைனோசர்ஸ் அழிஞ்சு போனதா சொல்வாங்க. இந்த அழிவு எப்படி நடந்ததுன்றதுக்கு பின்னாடி சில தியரிஸ் சொல்லப்பட்டு வருது. அதே மாதிரி இந்த டைனோசர்ஸோட எச்சங்களை மனிதன் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும் போது அது எந்த மாதிரியான ரியாக்ஷனை இந்த உலகத்துல ஏற்படுத்துச்சு, டைனோசர்ஸ் பத்தின உண்மைகளை மனுஷன் எப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சான், டைனோசர்ஸோட அழிவுக்கு உண்மையான காரணங்கள் என்னென்னன்றதை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நமக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல உலா வந்த மிகப்பெரிய நிலவாழ் உயிரினங்கள்ல முக்கியமான ஒண்ணு டைனோசர்ஸ்னு சொல்லலாம். அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்த ஒரு ஏபெக்ஸ் பிரிடேட்டர்னா அது டைனோசர்கள் தான். அந்த சமயத்துல நடந்த ஒரு மாபெரும் அழிவுனால பூமியில வாழ்ந்து வந்த டைனோசர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போயிடுச்சு. அதன் பிறகு பல மில்லியன் ஆண்டுகள் கழிச்சு தான் இந்த பூமியில மனித இனம் தோன்றி எவால்வ் ஆக ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல மனித இனம் சர்வே பண்றதே ஒரு பெரிய விஷயமா இருந்ததால அவன் வேற எந்த விஷயத்தை பத்தியும் கவலைப்பட கிடையாது, கவலைப்பட நேரமும் அவனுக்கு இல்ல. அப்புறம் ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ் உருவாகி நாகரிகங்கள் தோன்றி அவை வளர ஆரம்பிச்சது. ஆனாலும் அந்த காலகட்டத்துல அகழ்வாராய்ச்சின்றது பெருசா எங்கேயுமே நடக்கல. Because அதுக்கான தேவையும் அப்போ இருந்ததில்லைன்னு சொல்லலாம். அதுக்காக மொத்தமாவே ஒன்றும் நடந்திருக்கவே வாய்ப்பில்லைன்னு சொல்ல முடியாது. மேபி அது டாக்குமெண்ட் செய்யப்படாம கூட போயிருக்கலாம். இருந்தாலும் இப்ப நடக்கிற மாதிரி ஆர்கனைஸ்டான ரெக்கார்ட்ஸை கீப் அப் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பெடிஷன் நடந்ததா பெருசா எந்த ரெக்கார்ட்ஸுமே இல்லை. அதன் பிறகு பதினைந்து மற்றும் பதினாறாம் நூற்றாண்டு வாக்கில் தான் யூரோப்ல ஒரு ஆர்கனைஸ்டான ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுவும் எதுக்காக அந்த எக்ஸ்பெடிஷன் எல்லாம் நடந்திருக்குன்னா, ஒரு காலத்துல யூரோப்ல மிகப்பெரிய ராஜ்யங்களா இருந்த கிரீஸ் அண்ட் ரோம் பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த எக்ஸ்பெடிஷன்ஸை முதன் முதல்ல ஆரம்பிச்சாங்க. இது மொத்தமா கிரீக் அண்ட் ரோமோட வாழ்வியலை தெரிந்து கொள்வதற்காக நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகள்னு சொல்லிட முடியாதுதான். அந்த சமயத்துல இந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமா கிடைக்கக்கூடிய கிரீக் அண்ட் ரோம சார்ந்த பழங்கால பொருட்களுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருந்திருக்கு. அந்த காலங்களில் வாழ்ந்த பெரிய பெரிய ஆட்களும் செல்வந்தர்களும் தங்களோட செல்வாக்கை வெளியே காட்டணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி எக்ஸ்பெடிஷன்ல கிடைக்கக்கூடிய பழமையான ஆன்டிக் பொருட்களை பெரிய அளவிலான விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி அவங்க வாங்க ஆரம்பிச்சிருந்ததால மேலும் புதிய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன்ஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்ன்றது கிடைக்க ஆரம்பிச்சது. அதன் மூலமா தொடர்ந்து பல இடங்கள்ல எக்ஸ்கவேஷன்ஸையும் நடத்த முடிஞ்சிருக்கு. ஸோ இப்படி நடக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன்ஸ்ல கிடைக்கக்கூடிய ஆன்டிக் பொருட்களை விற்று அதுல வந்த பணத்தின் மூலமா தான் இந்த அகழ்வாராய்ச்சிகள்ன்றது தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிச்சது. அப்படி நடக்க ஆரம்பிச்ச அகழ்வாராய்ச்சிகளின் மூலமா தான் பல இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த டைம்ல இதுக்கான ஃபண்டிங்கை கொடுக்க இப்போ இருக்க மாதிரியான அரசாங்கங்கள் எதுவும் கிடையாது. பூராவும் மன்னராட்சியா தான் இருந்திருக்கு. பெரும்பாலும் மன்னர்கள், ராணிகள் இந்த மாதிரியான எக்ஸ்பெடிஷன்ஸ்க்கு பெருசா நிதியுதவி பண்ண மாதிரி எதுவுமே தெரியல. அதுக்கு பதிலா அப்போ ரொம்பவே பவர்ஃபுல்லான பர்சன்ஸா இருந்த போப் இதுக்காக பணம் கொடுத்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி அப்ப வாழ்ந்த பெரிய பெரிய செல்வந்தர்களும் இதுக்காக பணம் கொடுத்திருக்காங்க. அப்படி பணம் கொடுக்கறதன் மூலமா அவங்களுக்கு கிரீஸ் அண்ட் ரோம்ல பயன்படுத்தப்பட்ட பழமையான பொருட்கள் கிடைக்கும். அகழ்வாராய்ச்சியில் ஈடுபடுறவங்களுக்கு கிரீஸ் அண்ட் ரோமோட வாழ்வியலை பத்தி தெரிந்து கொள்வதற்காக மேலும் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். இப்படிதான் முதல் முதல்ல அகழ்வாராய்ச்சின்றது உருவாக்கப்பட்டுச்சு. ரோம் அண்ட் கிரீஸ்ல நடந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன்ஸை தொடர்ந்து ஆர்கியாலஜி மேல ஆர்வம் கொண்ட பலரும் அதுல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஈடுபட்டவங்கள ஒருத்தர் தான் ஆயிரத்தி அறுநூறுகள்ல வாழ்ந்த ராபர்ட் பிளாட். இவர் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நபர் தான். அதுவும் கொஞ்சம் பிரபலமான நபர் வேற. எப்படின்னா இங்கிலாண்டோட ஒரு ரெப்யூட்டட் யூனிவர்சிட்டினா அது ஆக்ஸ்போர்ட் தான் சொல்லலாம். அந்த ஆக்ஸ்போர்டோட முதல் கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரா இவர் தான் நியமிக்கப்பட்டாராம். அந்த அளவுக்கு கொஞ்சம் பிரபலமான நபர் தான் இவர். இவருக்கு அந்த டைம்ல ட்ரெண்டா இருந்த ஆர்கியாலஜி மேல ஒரு ஈடுபாடு ஏற்பட்டிருக்கு. அந்த ஈடுபாடின் காரணமா இங்கிலாண்டோட ஒரு குவாரியில இது சம்பந்தமான ஒரு எக்ஸ்பெடிஷன்ல ஈடுபட்டிருக்காரு. அந்த எக்ஸ்பெடிஷன்ல அவருக்கு வழக்கத்துக்கு மாறா ஒரு பெரிய எலும்பு கிடைச்சிருக்கு. பெரிய எலும்புனா உண்மையாவே பெரிய எலும்பு கிடைச்சிருக்கு. அதை முதன் முதல்ல பார்த்தவங்க என்ன நினைச்சாங்கன்னா அது ஒரு ஜெயண்ட் ஹியூமனோட எலும்புன்னு தான் நினைச்சாங்க. ஏன் அப்படி நினைச்சாங்கன்னா பழங்காலம் தொட்டே கதைகள்ல மிகப்பெரிய மனிதர்கள், அதாவது பெரிய பெரிய ஜெயண்ட்ஸ் இந்த உலகத்துல வாழ்ந்து வந்ததா பல கதைகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஜெயண்ட் ஹியூமன்ஸை நெஃபிலிம்ஸ்னு குறிப்பிடுவாங்க. இந்த நெஃபிலிம்ஸோட எலும்புகள் தான் அவைன்னு அந்த டைம்ல இங்கிலாந்துல நம்பவும் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இங்க மட்டுமே இந்த மாதிரியான எலும்புகள் கண்டுபிடிக்கப்படல. ஆர்கியாலஜிக்குன்னு இல்லாம வேற வேற காரணங்களுக்காகவும் அந்த காலகட்டத்துல கண்டிப்பா குழி தோண்டி இருப்பாங்க தான். அந்த சமயங்கள்லயும் இது மாதிரியான பெரிய பெரிய எலும்புகள் கிடைச்சிருக்குதான். அதையெல்லாம் அந்தந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் வேற வேற மித்திக்கல் கிரியேச்சர்ஸா இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு இப்படி கிடைச்ச டைனோசர்ஸோட எலும்புகளை சில நாடுகள்ல டிராகன்ஸோட எலும்புக்கூடுகள்னு கூட நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Because அதோட எலும்புகளெல்லாம் பார்க்கும்போது வழக்கத்துக்கு மாறா ரொம்ப பெருசா, அதுவும் ஒரு ஆட் ஷேப்ல இருக்கும்போது அவங்க அப்படி நினைச்சதுல பெருசா ஒன்றும் ஆச்சரியம் இல்லதான். இதை வச்சுதான் அந்த எலும்புகள் டிராகன்ஸுக்கு சொந்தமானதுன்னு கூட நம்பி இருக்காங்க.
இப்படி போய்கிட்டு இருந்த நிலையில தான் இது நெஃபிலிம்ஸும் இல்ல, டிராகன்ஸ் மாதிரியான மித்திக்கல் கிரியேச்சர்லாம் கிடையாது, இது ஒரு காலத்துல இந்த பூமியில வாழ்ந்த மிகப்பெரிய உயிரினமா இருக்கலாம். இதை பத்தி நம்மளோட வரலாற்று பதிவுகள்ல எந்த தகவலும் இல்லாததால இந்த பெயர் தெரியாத உயிரினத்தை பத்தி நமக்கு இதுவரைக்கும் எதுவுமே தெரியலன்னு ஒருத்தர் அறிவிச்சாரு. அவரு தான் வில்லியம் பக்லாண்ட். இவரும் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நபர் தான். இவர் ஜியாலஜிஸ்டாவும் பேலியன்டாலஜிஸ்டாவும் இருந்திருக்காரு. இவரும் ஆயிரத்தி எண்ணூற்று இருபதுகள் டைம்ல இங்கிலாந்துல ஒரு ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன்ல ஈடுபட்டிருந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய போன் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சிருக்காரு. இதோட முக அமைப்பு, உடல் அமைப்பு, தாடை, பற்களை எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய லிசார்டா இருக்கணும், அதாவது பள்ளியா இருக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்து இதுக்கு மெகலோசாரஸ்ன்ற ஒரு பெயரை வச்சிருக்காரு. ஆக்சுவலி இந்த பெயருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. கிரீக் மொழியில மெகலோன்ற வார்த்தைக்கான அர்த்தம் மிக பெரியதுன்றது. அதே மாதிரி சாரஸ்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் லிசார்ட், அதாவது பள்ளின்றது. இதை வச்சு பார்க்கும்போது இதோட பெயர் மிகப்பெரிய பள்ளின்றது தான் இதோட கரெக்டான டிரான்ஸ்லேஷனா இருக்க முடியும். இதுதான் இந்த உலகத்துல முதன் முதல்ல டாக்குமெண்ட் செய்யப்பட்ட ஒரு dinosaur. டைனோசருக்கு டைனோசர்னு பெயர் வந்ததுக்கும் கூட ஒரு காரணம் இருக்கு. எப்படின்னா வில்லியம் பக்லாண்டை தொடர்ந்து பல இடங்கள்ல ஆர்கியாலஜிக்காக தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டும் போது பல்வேறு விதமான டைனோசர்ஸோட எலும்புகள் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படி தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புகளை கரெக்டா அலைன் பண்ணி லண்டன்ல முதன் முதல்ல உருவாக்கப்பட்டிருந்த நேஷனல் ஹிஸ்டரி மியூசியம்ல காட்சிக்கு வைக்கப்படுது. இது நடக்கிற வரைக்குமே கூட அதுக்கு டைனோசர்னு பெயர் வைக்கப்படல. இவையெல்லாம் மியூசியம்க்கு கொண்டு வந்து காட்சிப்படுத்தப்படுது. அப்போ அந்த மியூசியமோட டைரக்டரா ரிச்சர்ட் ஓவன்ற ஒரு நபர் இருந்திருக்காரு. இவர் தான் இந்த மியூசியமோட முதல் டைரக்டரும் கூட. அவர் தான் இதோட பயங்கரமான தோற்றத்தை பார்த்துட்டு டைனோசர்னு பெயர் வச்சாராம். இந்த பெயருக்குமே ஒரு காரணம் இருக்கு. கிரீக்ல டெனியோஸ்ன்ற சொல்லுக்கான அர்த்தம் டெரிபிள், அதாவது பயங்கரமான இல்ல கொடூரமானன்ற வார்த்தையை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இந்த டெனியோஸ். அதே மாதிரி சாரஸ்ன்ற வார்த்தைக்கான அர்த்தம் லிசார்ட், அதாவது பல்லின்றது. இதை நாம முன்னாடியே பார்த்தோம். இதன்படி பார்த்தா பயங்கரமான பள்ளின்றது தான் டைனோசர்ன்ற பெயருக்கான உண்மையான அர்த்தம். அதுக்கப்புறமா ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன்ஸ்ல கிடைக்க ஆரம்பிச்ச பல்வேறு வகையான டைனோசர்ஸோட எலும்புக்கூடுகளுக்கு அதோட கேரக்டர்ஸை பொறுத்து பெயர் வச்சுட்டே வந்தாங்க. அப்போதான் இன்னொரு கேள்வியும் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. என்னன்னா, கிடைக்கக்கூடிய எலும்புகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு பிரம்மாண்டமான உயிரினமா இருந்திருக்கணும். அதே மாதிரி இது வாழ்ந்த டைம்ல இதுதான் ஏபெக்ஸ் பிரிடேட்டராகவும் ஃபுட் செயினோட டாப் லெவல்லையும் இருந்திருக்கணும். அப்படி இருந்த ஒரு உயிரினம் எப்படி ஒண்ணு கூட மிச்சம் இல்லாம அழிஞ்சு போச்சுன்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சது. ஆக்சுவலா இது ஒரு வேலிடான கேள்விதான். இந்த உலகத்துல அந்த டைம்ல எல்லா உயிரினத்துக்கும் மேல வாழ்ந்த ஒரு உயிரினத்துக்கு அப்படி என்னதான் ஆகியிருக்குன்ற கேள்விக்கு அப்போ யார்கிட்டையுமே பதில் இல்லை. அதன் தொடர்ச்சியா அதுக்கான தேடலும் ஆரம்பிக்குது. இதுலயும் ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகம் இல்ல, பல சந்தேகங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு இவையெல்லாம் எவல்யூஷனால கொஞ்சம் கொஞ்சமா காணாம போக ஆரம்பிச்சதா, இல்ல பூமியில ஏற்பட்ட மாற்றங்களால இவையெல்லாம் அழிஞ்சு போச்சா, இல்ல இதை கொல்ற அளவுக்கு வேறு ஏதாவது ஒரு பிரிடேட்டர் இருந்திருக்குமான்ற பல்வேறு கேள்விகள் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில விவாதிக்கப்பட்டுச்சு.
இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் அறிவியல் உலகத்துல போயிட்டு இருந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல ரஷ்யாவை சேர்ந்த ஜோசப் ஷ்க்லவோஷ்கின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த டைனோசர்ஸ் எல்லாம் இறந்து போனதுக்கு டைம் பை டைம் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமா இருந்திருக்க வாய்ப்பில்லைன்னு, ஏதோ ஒரே ஒரு சிங்கிள் கேட்டஸ்ட்ரோபிக் ஈவெண்ட்னால தான் இவை இறந்து போயிருக்க முடியும்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்படி நடந்திருக்கலான்னு ஏன் அவர் நினைச்சதா சொன்னார்னா, ஒருவேளை அவை ஒரு சிங்கிள் கேட்டஸ்ட்ரோபிக் ஈவெண்ட்ல அழியாம போயிருந்து அதோட அழிவுன்றது படிப்படியா நிகழ்ந்திருந்தா சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்ற ஒரு விஷயத்தின் மூலமா ஏதாவது ஒரு உயிரினம் கண்டிப்பா உயிர் பிழைச்சிருக்கும்னு சொன்னாரு ஜோசப் ஷ்லவோஷ்கி. இது பல விதங்கள்ல உலகம் பூரா இருந்த ஆராய்ச்சியாளர்களை யோசிக்க வச்சது. ஜோசப் சொன்னது உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த சிங்கிள் கேட்டஸ்ட்ரோபிக் ஈவெண்ட் என்னவா இருக்கும்? அதுவும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஒரு சாதாரணமான நிகழ்வா இருந்திருக்க மட்டும் வாய்ப்பே கிடையாது. சோ அந்த மாதிரியான ஒரு கேட்டஸ்ட்ரோபிக் ஈவெண்ட் என்னவா இருக்கலாம்னு சொன்னாங்கன்னா, சூப்பர்னோவா மாதிரியான ஒரு எக்ஸ்ப்ளோஷன் தான் அந்த கேட்டஸ்ட்ரோபிக் ஈவெண்ட்னு குறிப்பிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வுனால தான் பூமியில இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு ஒரு சாரார் நம்பிக்கை தெரிவிச்சாங்க. ஆனா இது சம்பந்தமா இன்னொரு குரூப்புக்கு பலமான சந்தேகங்களும் எழ ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது இத்தாலியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் டைம்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கண்டறியப்பட்டுச்சு. அது என்னன்னா, Louis Alvarez and Walter Alvarez என்ற ரெண்டு அணு விஞ்ஞானிகள். இவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் கூட. இவங்க அணு சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்த சமயத்துல ஒரு வினோதமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்படி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க பூமியோட தரை மட்டத்துக்கு கீழே சில பல மீட்டர் ஆழத்துல சோதனையில ஈடுபட்டிருந்த போது அங்க இரிடியம் பார்ட்டிகல்ஸ் அதிகமா இருக்க லேயர் ஒண்ணு இவங்களால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆழத்தை வச்சு பார்க்கும்போது அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த லேயர் ஏற்பட்டிருக்கலான்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சரி, இதுல அப்படி என்ன இருக்குன்னா, இரிடியம்ன்றது ரொம்பவே ரேரான ஒரு எலமெண்ட். பூமியில இது கிடைப்பதுன்றதெல்லாம் ரொம்பவே அபூர்வம். ஆனா இப்படிப்பட்ட இரிடியமும் சில இடங்கள்ல ரொம்பவே அதிகமா கிடைக்கும். ஆனா அது பூமியில இல்ல, விண்வெளியில சுத்திட்டு இருக்க பல ஆஸ்ட்ராய்ட்ஸ், மீட்டியராய்ட்ஸ், காமெட்ஸ்ல எல்லாம் இந்த இரிடியமை அதிக அளவுல பார்க்க முடியும். இதை வச்சு பார்த்தா டைனோசர்ஸோட அழிவுக்கு பின்னாடி ஒரு பெரிய விண்கல் மோதல் காரணமா இருக்கலாமோன்ற ஒரு கேள்வியும் உருவாக ஆரம்பிச்சது. ஆனா இத்தாலின்ற ஒரு இடத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு மட்டுமே இதையெல்லாம் நிரூபிக்க முடியாது. இதே மாதிரி உலகத்தோட மற்ற பகுதிகளையும் நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இது சம்பந்தமா ஒரு முடிவுக்கே வர முடியும். உடனே அப்பாவும் மகனும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலகம் பூராவும் அவங்களோட துறைகள்ல இருக்க அணு விஞ்ஞானிகளை இது சார்ந்த ஒரு சின்ன ஆராய்ச்சியில் ஈடுபட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியின் முடிவுல ஆல்மோஸ்ட் உலகத்தோட எல்லா பகுதிகளிலையும் இந்த இரிடியம் லேயர் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சோ விண்கல் விழுந்ததன் காரணமா ஏன் இந்த டைனோசர்ன்ற இனமே ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போயிருக்க கூடாதுன்ற ஒரு கேள்வியை அப்பாவும் மகனும் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ்ல இது சம்பந்தமா வெளிப்படையா அறிவிக்கவும் செஞ்சாங்க. முதல்ல இதை கேட்ட மற்ற ஆராய்ச்சியாளர்கள் சிரிச்சாங்க தான். ஆனா அவங்க கண்டுபிடிச்ச டேட்டாவை எல்லாம் ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்களும் அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு தியரி ஏன் உண்மையா இருக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி வந்துச்சு. அதன் தொடர்ச்சியாவே பல்வேறு கேள்விகளும் வந்துச்சு. ஒருவேளை இதுதான் நடந்துச்சுன்னு வச்சுக்கிட்டாலும் அந்த விண்கல் எங்க விழுந்தது, அந்த விண்கல் இப்போ எங்க போயிருக்கும்? ஏன்னா இந்த உலகத்திலேயே பாதிக்கிற அளவுக்கான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய விண்கல் சின்னதா இருக்கவெல்லாம் வாய்ப்பு கிடையாது, அது மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கும். அப்படி ஒரு விண்கல் இருந்திருந்தா இத்தனாயிரம் வருஷங்கள்ல கண்டிப்பா யாராவது பார்த்திருப்பாங்க. ஆனா அப்படி எந்த தகவலும் வெளிவரவே இல்லை. ஸோ இந்த ஒரு தியரி மேலையும் திரும்ப ஒரு டவுட் வந்துச்சு. இருந்தாலும் இது ஒரு கன்வின்சிங்கான தியரியா இருந்ததால இதை பத்தி நிறைய பேர் தேடவும் ஆரம்பிச்சாங்க. அப்போ சர்ப்ரைசிங்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த விண்கல் விழுந்த இடமும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த இடம் எதுனா மெக்சிகோல இருக்க யூக்கட்டான் பகுதியில தான் அந்த விண்கல் விழுந்திருக்குன்றத கண்டுபிடிச்சாங்க. அங்க விழுந்ததுன்னு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பகுதியில மட்டும் உலகத்தோட மற்ற பகுதிகளில் கம்பேர் பண்ணும்போது கிடைச்ச இரிடியமோட அளவுன்றது ரொம்பவே அதிகமா இருந்திருக்கு. ஸோ அதை வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு விண்கல் விழுந்த கார்ட்டர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நூற்றி எண்பது கிலோமீட்டர்ன்றது உண்மையாவே ஒரு பெரிய விஷயம்தான். கணக்கு பண்ணி பார்த்ததுல இவ்வளோ பெரிய குழி உருவாகணும்னா அதுக்கு பத்து கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு விண்கல் வந்து மோதி இருந்தா மட்டும்தான் இது சாத்தியப்பட்டிருக்கும். அதுவும் சாதாரண வேகத்துல வந்திருக்க முடியாது. ஆல்மோஸ்ட் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து மோதி இருந்தா மட்டும்தான் இவ்வளோ பெரிய கார்ட்டரையே உருவாக்கி இருக்க முடியும். அண்ட் இதனால ஏற்பட்ட இம்பாக்ட்ன்றதும் பல ஆயிரம் அணுகுண்டுகள் ஒரே நேரத்துல வெடிச்சா எந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு இம்பாக்டை தான் கண்டிப்பா ஏற்படுத்தி இருக்கும். இதனால விழுந்த அந்த விண்கல் பல கோடி சிறிய சிறிய துண்டுகளா உடைஞ்சு போயிருக்கும். அந்த இம்பாக்ட்ல உருவான ஹீட்னால அந்த பகுதியில் இருந்த பாறைகள் ரொம்ப வேகமா உருகி ஆவியாகி அது உலகளவுல மழையா பொழிஞ்சதன் காரணமா தான் இம்பாக்ட் நடந்த இடத்துக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தள்ளி இருந்த உயிரினங்களும் அழிஞ்சு போயிருக்குன்னு சொன்னாங்க. சோ இதுதான் அங்க நடந்துச்சுன்றதையும் உறுதிப்படுத்தினாங்க. விண்கல் விழுந்த இடத்துல உருவான கார்ட்டரை இப்பயும் நம்மளால நல்லாவே நோட்டீஸ் பண்ண முடியும். கூகுளில் சிக்சுலுப் கார்ட்டர்னு தேடி பாருங்க, நீங்களே கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, கூகுளில் இது சர்ச் பண்ணும்போது உங்களோட ஸ்க்ரீனில் விண்கல் வர்ற மாதிரியான ஒரு அனிமேஷன் வரும், செக் பண்ணி பாருங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம்னா இந்த விண்கல் விழுந்த இடத்துக்கு பின்னாடியும் ஒரு மிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா இந்த விண்கல் விழுந்த இடத்துல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவுல தான் ஆழமான கடல் பகுதி இருக்கு. ஒருவேளை அங்க மட்டும் இந்த விண்கல் விழுந்திருந்தா இவ்வளோ பெரிய இம்பாக்ட் அது ஏற்படுத்தி இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அது சந்தேகம்தான். அந்த குறிப்பிட்ட பகுதியில ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி இருந்தாலும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி வாழ்ந்த டைனோசர்ஸ் எல்லாம் கண்டிப்பா தப்பிச்சிருக்கும் தான். ஆனா அப்படி நடக்காம சரியா அந்த இடத்துல விழுந்தது பெரிய ஆச்சரியம்தான். அதே மாதிரி பூமியில எந்த இடத்துல மோதுனா சேதாரம் அதிகமா ஏற்படுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு பர்ஃபெக்டா அந்த இடத்துல வந்து இந்த விண்கல் விழுந்த மாதிரியே இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பாறைகள் ரொம்பவே அதிகப்படியா இருந்திருக்கான். அதனாலதான் விழுந்த இம்பாக்ட்ல இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த விண்கல் இந்த உலகத்தோட வேற எந்த பகுதியில வேணா விழுந்திருக்கலாம். பட் அப்படி இல்லாம குறிப்பா இந்த இடத்துல விழுந்தது கண்டிப்பா கோஇன்சிடென்டா தான் இருக்கும். பட் ஸ்டில் அது சம்திங் பெக்யூலியர்னு கூட சொல்லலாம். எனிவேஸ், இதுதான் ஒரு டைம்ல உலகத்தோட மிகப்பெரிய உயிரினமா ஒரு ஏபெக்ஸ் பிரிடேட்டரா பூமியில வாழ்ந்து வந்த டைனோசர்ஸ் முற்றிலுமா அழிந்து போனதுக்கு பின்னாடி இருக்க முக்கியமான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.